sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறது மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு 8ஆம் தேதி ஜூன் மாதம் ஞாயிற்றுக்கிழமை, பிரதோஷம் வேற. இன்னைக்கு எல்லாருக்குமே ஒரு ஹாலிடே மூட்ல தான் வீட்டில் இருப்பாங்க. கிரகங்கள் என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கலாம். சந்திரன் அதே துலாம் ராசியில தான் இன்னைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். ஸோ மேஷ ராசிக்காரர்களுக்கு 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் எல்லா விதமான நன்மைகளையும் தருவார். குடும்ப அமைதி, நல்ல ஆரோக்கியம், குடும்பத்தில் நல்ல ஒரு நிம்மதி உண்டு. இன்னைக்கு பிரதோஷம் அப்படிங்கறதுனால ஒரு சிவன் ஆலய வழிபாடு சிறந்தது. இன்னைக்கு மேஷராசி அன்பர்களுக்கு, குறிப்பா பெண்களுக்கு வந்து ஒரு பிறந்த வீட்டால் நன்மைகள் ஏற்படும். உங்க அம்மா வீட்டுல எல்லாம் சண்டை இது வரைக்கும் பேசலைன்னா வந்து பேசுவாங்க. இல்லை உங்களுக்கு வர வேண்டிய பணபாக்கி வரணும்னா அது சம்பந்தப்பட்ட ஏதாவது தகவல் தெரியும். ஸோ பெண்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டமான நாள், கேபிட்டலைஸ் பண்ணிக்கலாம். ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகள் அப்படி வரலாம். ஒரு பிபி ஜாஸ்தியா இருக்கலாம், சுகர் ஜாஸ்தியா இருக்கலாம். அதனால கொஞ்சம் உங்க ஹெல்த்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க, உங்க ஃபுட்டு லெவலை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ரிஷபராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் ஆஃபீஸ் ஸ்ட்ரெஸ் எல்லாம் நிறையா இருக்கும். ஸோ வீக்கெண்டில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸு அது கொஞ்சம் கேரி ஓவர் ஆகலாம். ஸோ ஒரு சண்டே வீட்டில் அமைதியாக நிம்மதியாக ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னா நம்ம மைண்டை போட்டு ஒரு ஸ்ட்ரெஸ் ஒன்று அழுத்தும் பார்த்தீங்களா, அது நம்மளை நிம்மதியாக இருக்க விடாது. ஸோ நல்லா பாட்டு கேளுங்க, ஃப்ரெண்ட்ஸோட வெளியில போங்க. அண்ட் சண்டேயை எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ண முடியுமோ ரிலாக்ஸ் பண்ணுங்க. இன்னைக்கு ரிஷபராசி நேயர்களுக்கு தேவை மென்டல் பீஸ். மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் நிறையா இருக்கும். குடும்பத்துல ஏதாவது சுபங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. உங்க வீட்டுல வந்து ஒரு குழந்தை பிறக்கிறது, இல்லைன்னா திருமணம் நிச்சயிக்கக்கூடிய ஒரு ஃபங்க்ஷனு, அந்த மாதிரி ஏதாவது ஒரு விசேஷங்கள் வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் பொழுது அதற்கு சில முன்னேற்பாடுகள்லாம் செய்யணும். அப்படிங்கும் பொழுது வீட்டுக்கு விருந்தினர்கள் வருகை, அதுக்கு நீங்க வந்து வேலை செய்யறது. ஸோ உங்களை வந்து you will keep yourself busy. அதுவும் எவ்வளோ ஒரு சந்தோஷம் இல்லையா, வீட்டில் ஒரு நல்லது நடக்குது அப்படிங்கும் பொழுது. ஸோ சின்ன சின்ன சந்தோஷங்கள் வாழ்க்கையில எப்போ வருதோ அதை அனுபவிக்கணும். மிதுன ராசி நேயர்களுக்கு அப்படி அனுபவிக்கக்கூடிய ஒரு நல்ல தருணமாக இந்த நாள் அமைகிறது. கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு நற்செய்திகள் காத்திருக்கிறது. ஒரு சிலருக்கு தொலைந்த பொருட்கள் மீண்டும் கிடைக்கும். ஒரு 3 வருஷமா தேடிட்டு இருப்பீங்க வீட்டுல. நமக்கு சம்டைம்ஸ் வேற ஏதாவது பரனெல்லாம் கிளீன் பண்ணும் பொழுது பீரோல தேடின சில பொருள் பரன்ல கிடைக்கும். பரன்ல தேட வேண்டிய பொருள் சம்டைம்ஸ் நமக்கு வேற எங்கேயாவது ஒரு இடத்துல அமையலாம். அந்த மாதிரி இன்னைக்கு கடகராசி நேயர்களுக்கு தொலைந்த பொருள்கள் மீண்டும் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. கடகராசி நேயர்களுக்கு இன்று வந்து தாயாரின் உடல் ஆரோக்கியத்திலும் இருந்து வந்த பிரச்சனைகள் மாறும். இந்த கடகராசி நேயர்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் ராசியில வந்து நீச்சமாக இருந்த செவ்வாய் வந்து இப்ப மாறிட்டாரு. ஸோ செவ்வாய் கேதுவோட சூரியன் வீட்டுல அமைஞ்சிருக்கிறாரு. அதனால கடகராசி நேயர்களுக்கு செவ்வாயினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் வந்து குறையும். அது மட்டும் இல்ல, ஆரோக்கியத்திலையும் இருந்து வந்த பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் மாறும்.
சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு இந்த செவ்வாயும் கேதுவும் இந்த மாற்றம் வந்து பாத்தீங்கன்னா ராசிக்காரர்களுக்கு அது நன்மை தீமை செய்யுதோ இல்லையோ, உலக அளவுல சில இடர்பாடுகளை இது கொண்டு வந்து கொடுக்கும். இது கிட்டத்தட்ட இந்த செவ்வாய் வந்து ஜூலை மாத கடைசி வரைக்கும் இருக்கிறாரு கேதுவோட. ஸோ இந்த ஜூன் 8ஆம் தேதியிலிருந்து ஜூலை 28ஆம் தேதி வரைக்கும் செவ்வாய் கேதுவோட இருக்கிறதுனால உலக அளவுல பல இடங்கள்ல நம்ம ஒரு சுனாமி தாக்கமோ அல்லது எரிமலையினுடைய வெடிப்பு, வான ஊர்திகள், அதாவது நிறைய ஏரோப்ளேன்னால வரக்கூடிய சில விபத்துகள், இதெல்லாம் வந்து வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த செவ்வாய் மாறுற வரைக்கும் நம்ம டெய்லியே பகவானை பிரார்த்தனை பண்ணிக்க வேண்டியதுதான். அண்ட் சிம்மராசி நேயர்களுக்கு, சரி இவ்வளோ பெரிய ஒரு பீடிகையை கொடுக்குறீங்களே மேடம், அப்போ எங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருக்குமா அப்படின்னா, ராசியிலேயும் கோச்சாரப்படிக்கு உடல் ஆரோக்கிய பாதிப்புகள் கொஞ்சம் வரும். ஆனால் இப்ப நான் சொன்னேன் இல்லையா, கிரகத்துக்கு இருக்கிற அளவுக்கு பெரிய பீடிகையோ இல்லை கேடோ ராசிகளுக்கு வராது. ஏன்னா குரு லாபத்துல இருக்காரு, புதனோட இருக்காரு, அதனால பயம் வேண்டாம். பட் ஸ்டில் இந்த கேது செவ்வாயினுடைய சேர்க்கை ஜூலை மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் இருக்கும். அது வரைக்குமே இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கொஞ்சம் இந்த பிபி ஜாஸ்தி இருக்கிறவங்க, சுகர் ஜாஸ்தி இருக்கிறவங்க, ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஜாஸ்தி தான் இருக்கும். பட் வீடு வாங்குறதுக்கான ஒரு முயற்சி எடுக்கிறீங்கன்னா அது டக்குன்னு உங்களுக்கு முடிவடைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ சிம்மராசிக்காரர்கள் இன்றைய நாளில் விநாயகர் பெருமானை சென்று வழிபாடு செய்யுங்க. அரச மரத்துக்கு அடியில் இருக்கக்கூடிய விநாயகர் வழிபாடு சிறந்தது. கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. நீண்ட நாளாக இருந்து வந்த ஒரு மனசோர்வு, நீண்ட நாளாக இருந்து வந்த குடும்ப குழப்பங்கள், இது எல்லாமே உங்களுக்கு மாறக்கூடும். இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் கணவன் மனைவியிடையே இருந்து வந்த சின்ன சின்ன சிக்கல்களையும் தீர்வதற்கு இந்த நாள் ஏற்றதாகவே அமைகிறது. சுக்கிர பகவானும் 8ஆம் இடத்துல இருக்கிறார். அதனால கன்னிராசிக்காரர்களுக்கு மனைவி அல்லது கணவன் இவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சின்ன பாதிப்புகள் வந்து போகலாம். துலாம் ராசி அன்பர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு சந்திரன் உங்கள் வீட்டிலேயே இருக்கிறாரு. ஸோ நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். எந்த விதமான ஒரு மன சஞ்சலங்கள் இல்லாத ஒரு நாளாக இன்று உண்டு. இருந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு கிடைப்பதற்கான வழி பிறக்கும். திருமண யோகங்கள் கைகூடும். குழந்தை பாக்கியங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இன்னைக்கு நல்ல செய்திகளை கேட்பீர்கள். பிரதோஷ காலமான இன்று சிவபெருமானை வழிபாடு செய்வதோ அல்லது நரசிம்மரை வழிபாடு செய்வதோ நல்லது.
விருச்சிக ராசி நேயர்கள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப ஒரு எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய நாளாக இருக்கும். புதிய நண்பர்களினுடைய சந்திப்பு உங்களுக்கு வெற்றியை தரும். வாழ்க்கையில் ஒரு படி நம்ம உயர்வதற்கான ஒரு முயற்சியில் உங்களுக்கு அந்த முயற்சி இன்று நல்ல ஒரு வெற்றியை தரும். புதிய வாகனங்கள் வாங்குவதோ அல்லது புதிய வியாபார தொடக்கமோ இது உங்களுக்கு நன்மையை தரலாம். பிரதோஷ காலமான இன்று நந்தி தேவரை வணங்கி சிவபெருமானையும் வணங்கலாம். தனுசு ராசி நேயர்கள். தனுசு ராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் ஏற்படும். சுப செலவுகளும் காத்திருக்கிறது. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு நீண்ட காலமாக இருந்து வந்த ஒரு மன சோர்வும் இன்றைய நாளில் உங்களுக்கு தீரும். குடும்ப பகை தீர்ந்து குடும்பத்தில் ஒற்றுமையும் சந்தோஷமும் வரக்கூடும். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு பல நாட்களாக நீங்கள் எதிர்த்து போராடி கொண்டிருந்த ஒரு சில விஷயங்களில் இன்று ஜெயம் உண்டாகலாம். முருகப்பெருமானினுடைய வழிபாடும் இன்று பிரதோஷ காலத்தில் சிவனையும் வழிபாடு செய்யலாம். மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களுக்கு இன்று நெடுந்தூர பிரயாணங்கள் காத்திருக்கிறது. இன்று பிரதோஷ வேளையில் சிவபெருமானையும் மற்றும் நரசிம்மரையும் வணங்கலாம். மகர ராசி அன்பர்களுக்கு இன்று மன நிறைவான நாளாக இருக்கும். குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன சண்டைகளுக்கும் இன்று நல்ல சமரச பேச்சும் மற்றும் நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகளும் நடக்கும். இன்று உங்களுக்கு மனதிற்கு நிறைவான நாளாக அமைகிறது. ஞாயிற்றுக்கிழமை இன்று கோதுமை தானம் செய்து சூரியனை வணங்கலாம். கும்பராசிக்காரர்கள் இன்று பிரதோஷ வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. கும்பராசி அன்பர்களுக்கு இன்று பிரதோஷ வேளையில் சிவபெருமானையும் நந்தியையும் வணங்கி மற்றும் நரசிம்மருக்கும் அபிஷேகங்கள் செய்யலாம். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று நற்செய்திகளும் காத்திருக்கிறது. நீண்ட தூர பிரயாணங்களும் இன்று உங்களுக்கு உண்டு. ஆன்மீகவாதிகளை சந்திப்பது, ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்வதும் இன்று உங்களுக்கு மன நிறைவை தரும். இன்று உங்களினுடைய உடல் ஆரோக்கியத்தில் சற்று மருத்துவ செலவுகள் வரலாம். கவனமாக இருப்பது நல்லது. மீனராசி அன்பர்கள். மீனராசி அன்பர்களுக்கு இன்று செலவுகள் அதிகமாக இருக்கும். இன்று தேவையில்லாத குடும்பத்தில் வெட்டி செலவுகள் காத்திருக்கிறது. உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக இருக்கிறது. ஆகையினால் பச்சரிசி தானம் செய்வது சிறப்பு. ஞாயிற்றுக்கிழமை பிரதோஷ காலத்தில் சிவபெருமானை வணங்கலாம். இன்று குடும்ப சண்டையில் அதிகமாக நீங்கள் தலையிடாமல் இருப்பது சிறப்பு.